என்னடா ஜாலியாக இருக்க போல. உன்னையாட்டம் கூட நான் பிறந்திருக்கலாம்டா. போகிறத தின்னுப்புட்டு வாலாட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்டா. உனக்கு என்னப்பா நல்லா ஜம்முன்னு படுத்திருக்க. எதை சொன்னாலும் வால் மட்டும் ஆட்டிக்க கிடுங்கு கிடுங்குன்னு ரொம்ப ஜாலியாக இருக்கடா. கொடுத்து வச்ச மகாராசன்டா. பாத்தியா, உனக்கு தாண்டா இங்கே சொர்க்கம் மாதிரி தூக்கம். பாத்தியா எப்படி நித்துற? டேய் எந்திரா. ஆஹா, ஏன் ஏன் உன்னைத்தான் சொல்கிறேன், உன்னைத்தான் சொல்கிறேன். ஏன் சேரா சேர, ஏன் ப சேர் சாமி சேர் சாமி. ஏன்டா அடாடாடாடா ரொம்ப கொஞ்சாத. பாரியா எப்படி கொஞ்சறியான்னு பா பாருப்பா வந்துட்டே இருக்கேப்பா பின்னாடி. போடாடே, உன்கிட்ட பேசுறது தப்புத்தேன் தப்புத்தேன் தப்புத்தே தப்புத்தேன் போடாங்கிட்டு. ஆள் மண்டையை பாரு பாரியா. அடே அப்பா, அவனுக்கு தெரியும் போல நம்ம இவனைத்தான் சொல்கிறோங்கிறத. பாத்தியா என்னடே தங்கமயிலே, அச்சோ அச்சோ உன்னை சொல், உனக்கு தான் தெரியுதா உன்னைத்தான் சொல்கிறாங்கிறது. சேர்றா சேர்றா சேர்றா, ரொம்ப கொஞ்சாத ரஞ்சிதமே. சரி சரி போ போ, போய் தாத்தாட்ட சோறு வாங்கிக்க. கூப்பிடுவா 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 போ போ, தாத்தாட்ட போய் சோறு வாங்கிக்க போ. சரி போ போ, போய் தாத்தாட்ட போய் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வைப்பா. போ கீழே வை. ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிட்டுட்டு இங்கேயே படுத்துடுறீ தங்கப்பலா. உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி குட்டீஸ் எல்லாம் இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? செல்ல பிராணிகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, டாட்டா, பை பாய். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Happy life.